ஒரு வான்வெளி கோபுரம். அதில் எதுவும் இல்லை. ஆனால் அதன் மேலே பூக்கள் பறக்கின்றன. இந்த கதையின் நாயகன் சந்திரன், ஒரு பசுமையான கிராமத்தில் வாழும் சிறுவன். அவனுக்கு வாசிப்பும் கணக்கும் மிகவும் கடினமாகவே தோன்றும். ஆனால் அவனது கியூ பார்வை மிக நுணுக்கமானது. அவன் மனிதர்களின் மனநிலையை முகத்திலிருந்தே உணர்ந்து விடுவான். ஒரு நாள் அவன் பள்ளியின் பின்புறத்தில் உள்ள பழைய பூந்தோட்டத்தில் ஒரு வித்தியாசமான பூவை கண்டுபிடிக்கிறான். அது ஒரு சிறிய பறக்கும் பூ. அதன் வாசனை இல்லாமல் அது உணர்வுகளை காட்டும். அவனிடம் ஒளி கொட்டி ஒரு விதை விழுகிறது. அது ஒரு வானவெளி நுண்ணுயிர் விதை. அதை வைத்து வளர்க்கும்போது ஒரு மெய் புதுமையான பூந்தோட்டம் உருவாகிறது. ஆலோக் தோட்டம், கார்டன் ஆஃப் தாட். அங்கு ஒவ்வொரு பூவும் ஒரு மனித உணர்வை பிரதிபலிக்கிறது. சில பூக்கள் பறக்கும், அமைதி. சில பூக்கள் சுருங்கிவிடும், பயம். சில பூக்கள் அழகாக விரியும், பிறர்க்கான அக்கறை. அவனை சந்திக்கிறான் ஒரு பேச்சற்ற விலங்கை, பூக்கிழான். அது ஒரு மெழுகு மன அழுத்துருவம். அது கூறுகிறது, உணர்வுகள் பேசாமல் விளங்கும் பூக்கள், அதன் வாசனை அறிவாகவே மாறும். சந்திரன் அந்த தோட்டத்தில் சோதனைக்கு உட்படுகிறான். அவன் தன் உத்மன அழுத்தங்களை, பரிதாபங்களை மற்றும் வெடிப்பான கோபங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். ஒவ்வொரு உணர்வையும் புரிந்து கொள்வதன் மூலம் அவன் ஒவ்வொரு பூவையும் தன்னோடு பறக்க வைக்கிறார். அவன் இறுதியாக உருவாக்குகிறான் ஒரு பூக்களாலான புத்தகம், EmoFlora. குழந்தைகள் தங்கள் உணர்வுகளை எழுதி வைக்க அந்த புத்தகத்தில் பூக்கள் வளர்கின்றன. அவன் தனது பள்ளியில் உணர்ச்சி அறிவு பாடமாக மாற்றுகிறான். அங்கு ஒவ்வொரு மாணவனும் ஒரு பூவை வளர்க்கிறார். அது அவர்களின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. முடிவில் பூக்கிழான் கூறுகிறது, பேசாத பசுமை பூவும் ஒரு உணர்ச்சிக்கான ஒளிவழியாகலாம். அதை புரிந்தால் அறிவு செழிக்கும்.